புதுச்சேரியில் லஞ்சம் வாங்கிய சுற்றுச்சூழல் துறை அதிகாரியை சிபிஐ அதிகாரிகள் கையும் களவுமாக பிடித்தனர். புதுச்சேரி சுற்றுச்சூழல் துறையில் சீனிவாச ராவ் என்பவர் பணியாற்றி வருகிறார். தொழிற்சாலைக்கு மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழ் வழங்கிட இவர் லஞ்சம் வாங்குவதாக புகார் எழுந்தது. இதையடுத்து சிபிஐ அதிகாரிகள் சீனிவாச ராவை கண்காணித்து வந்தனர். நேற்று அவர் தனது அலுவலகத்தில் ஒரு தொழிற்சாலை நிர்வாகத்திடம் இருந்து லஞ்ச பணம் வாங்கும்போது கையும் களவுமாக சிக்கினார். அந்த அலுவலகத்திலிருந்து முக்கிய ஆவணங்களை பறிமுதல் செய்த சிபிஐ அதிகாரிகள் விசாரணைக்காக சீனிவாச ராவை அழைத்து சென்றுள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.